ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்னைக்கு அக்டோபர் 14 மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓகே, அக்டோபர் 14 மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான இன்றைய பலன்கள் என்ன, இந்த 12 ராசிக்காரர்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற கைடன்ஸ் என்ன, 12 ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நடக்க போகும் மாற்றங்கள் திருப்பங்கள் என்னென்ன அப்படிங்கிறத யூனிவர்ஸ் கிட்ட கேட்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி ஃபைவ் ஆஃப் வான்ஸ், ரிஷபராசி ace of cups, மிதுன ராசி எயிட் ஆஃப் ஷோர்ட்ஸ், கடகராசி நைட் ஆஃப் கப்ஸ், சிம்ம ராசி லவ்வர்ஸ் கார்டு, கன்னி ராசி டூ ஆஃப் வான்ஸ், துலாம் ராசி கிங் ஆஃப் பென்டகிள்ஸ், விருச்சிக ராசி wheel of fortune, தனுசு ராசி டெவில் கார்டு, மகர ராசி நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ், கும்பராசி நைட் ஆஃப் வான்ஸ், மீன ராசி டவர் கார்டு. ஓகே, இப்போது இந்த 12 ராசிகளுக்குமான இன்றைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா மேஷராசி. மேஷராசிக்கு ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலிக்குள்ளேயோ இல்லை ஒர்க் பண்ணுற பிளேஸ்லேயோ இல்லை ரிலேட்டிவ்ஸ்குள்ளேயோ வந்து உங்களுக்கு வந்து நிறைய சேலஞ்சஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா, மற்றவங்க வந்து உங்களை சில சேலஞ்சஸ்க்கு உட்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது. ஆனால் அதிலெல்லாம் வந்து நீங்கள் வந்து நம்பிக்கையோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு இன்னும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் காமாக இருக்கணும், அன்னெசரி ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். லவ் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரலாம், ஆனால் நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா அது எல்லாமே சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து ரிஷப ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ace of cups வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு எமோஷனல் நியூ பிகினிங் உங்கள் லைஃப்பில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா, உங்கள் மனசே அப்படியே ஓவர்ஃப்ளோ ஆகுற மாதிரி ஒரு பர்சன் வந்து உங்ககிட்ட ரொம்ப கேர் காட்டுவாங்க, அன்பு கொடுப்பாங்க. ஸோ அது வந்து உங்கள் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சிங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ க்ரஷ் எனர்ஜி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க இன்றைக்கி. கப்புள்ஸ்க்கு வந்து ஒரு எமோஷ்னல் பாண்டிங் இருக்கும், உங்களோட ரிலேஷன்ஷிப் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஓகேவா, மனசில் இருந்ததை வெளிப்படையாக சொல்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல நாள். ஸோ சிங்கிள்ஸ் வந்து ஒரு க்ரஷை மீட் பண்ணீங்க அப்படின்னா அவங்கள நீங்கள் இன்றைக்கி அப்ரோச் பண்ணலாம். ஓகே, அடுத்து மிதுன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா எயிட் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் மனசு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் கட்டி போட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகலாம் இன்னைக்கு. ஓகேவா? நீங்கள் வந்து பல முடிவுகளை எடுக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் அமையும். ஆனால் உங்களால் எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்க முடியாது, எந்த ஒரு முடிவுமே எடுக்க முடியாத மாதிரி ஒரு பெரிய சிக்கலில் சிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும் இன்னைக்கு. ஓகே, ஆனால் இது எல்லாமே உங்கள் மனசோட இல்யூஷன் தான். ஓகே, நீங்கள் அதை விட்டு வெளியே வரணும். உங்கள் மனசை வந்து அதிலிருந்து வெளியே கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஓகேவா? நீங்கள் எதுக்குமே இன்னைக்கு பயப்பட வேண்டாம், உங்ககிட்ட தான் அந்த ஃப்ரீடம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து கடகராசி, நைட் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்னைக்கு வந்து ஒரு அழகான ரொமான்டிக் எனர்ஜி இருக்குது உங்ககிட்ட. ஓகேவா? யாராவது உங்ககிட்ட வந்து காதலை வெளிப்படுத்தலாம், இல்லை நீங்கள் யார்கிட்டயாவது உங்களோட காதலை வெளிப்படுத்தலாம், உங்களோட எமோஷன்ஸை வெளிப்படுத்தலாம், உங்கள் உணர்ச்சிகளை எக்ஸ்பிரஸ் பண்ணலாம். ஓகேவா? அது மாதிரியான ஒரு எனர்ஜி இன்னைக்கு. கிரியேட்டிவிட்டி அண்ட் எமோஷன் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ஹையாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? உச்சத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட யூனிவர்ஸ் என்ன அட்வைஸ் கொடுக்குறாங்கன்னா, உங்களோட எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ், உங்களோட உணர்வுகளை வந்து நீங்கள் நம்புங்க. இது வந்து ஒரு ஹார்ட் ஃபெல்ட் கனெக்ஷனுக்கு இன்னைக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து சிம்ம ராசிக்கு பார்த்தோம்னா லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு லவ் ஃபீலை வந்து நீங்கள் இன்னைக்கு ஃபீல் பண்ணுவீங்க. ஓகேவா? ஒரு முக்கியமான டிசிஷன் லவ் பற்றி இல்லை பார்ட்னர்ஷிப் பற்றி எடுக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வரும். சில பேருக்கு வந்து சோல்மேட் வந்து ரெக்கக்னேஷன் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. ஓகேவா? உங்களோட மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க, அதுதான் உண்மையான ஒரு பாதை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கன்னிராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டூ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் ஃப்யூச்சர் பிளானிங் பற்றி யோசிக்கலாம், ஒரு நியூ டைரக்ஷன் பற்றின யோசனைகள்லாம் வரலாம் உங்களுக்கு. கெரியர் அண்ட் லவ் ரெண்டுத்துலேயுமே இப்போ நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியை வந்து நீங்கள் தேடுற ஒரு எனர்ஜி இருக்கும் இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் போல்டாக முடிவெடுக்கணும், உங்களோட விஷனுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா துலாம் ராசி, கிங் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும், ஒரு கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க, ஒரு அபண்டன்ஸ் எனர்ஜி இன்றைக்கி இருக்கும் உங்ககிட்ட. ஓகே, பண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இல்லை உங்கள் பார்ட்னர் வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக நடந்துப்பாங்க. ஓகே, உங்களோட ப்ராக்டிக்கல் சென்ஸை வந்து நீங்கள் இன்றைக்கி பயன்படுத்தணும், அது கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா wheel of fortune வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நாள் வந்து ஒரு மாற்றத்துக்கான நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஒரு அன்எக்ஸ்பெக்டட் லக் உங்களுக்கு கிடைக்கும். டிவைன் டைமிங் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இன்றைக்கி செட் ஆகும். ஒரு கார்மிக் ஷிஃப்ட் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? சில பேருக்கு வந்து லாங் அவைட்டட் நியூஸ் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் வந்து என்ன மாற்றம் நடந்தாலும் அதை அப்படியே ஓப்பனாக அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோன்னா டெவில் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சில நெகட்டிவ் பேட்டர்னில் நீங்கள் சிக்கி இருக்கிற மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி ஃபீல் ஆகும். ஓகேவா? அப்சஷன், ஃபியர் இல்லை வந்து பாஸ்ட் டாக்ஸிசிட்டி எல்லாமே உங்கள் எனர்ஜியை வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் அது எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய க்ரோத் இருக்குது இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ கண்ட்ரோலை விடுங்க, எமோஷ்னல் ஃப்ரீடமை வந்து எம்ப்ராஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா நைட் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி வந்து ஒரு ஆக்ஷன் பேக்டு எனர்ஜியோடு இருப்பீங்க. ஓகேவா? உங்களுக்கு வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அதுக்காக நீங்கள் வந்து குயிக்காக ஏதாவது ஆக்ஷன் எடுக்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் அமையும். ஆனால் கம்யூனிகேஷனில் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேகமாக பேசுறது வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ நீங்கள் ரொம்ப நிதானமாக இருக்கணும். கம்யூனிகேட் பண்ணும்போது ஒரு கிளாரிட்டியோடு நீங்கள் செயல்படணும். இன்றைக்கி யார்கிட்டயாவது பேசும்போது கூட ரொம்ப பொறுமையோடு பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து ஒரு உற்சாகம், ஒரு டிரைவ், ஒரு அட்வென்ச்சர் நிறைஞ்ச ஒரு நாளாக இன்றைக்கி நாள் இருக்கும். ஓகேவா? ஒரு பேஷனேட் ஆஃபர், ஒரு ட்ராவல் பண்ணுற எனர்ஜி, ஒரு சடன் மோட்டிவேஷன், இது எல்லாமே இன்றைக்கி வந்து உங்களை பூஸ்ட் பண்ணும். ஓகே, உங்களோட பேஷனை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அதுதான் உங்கள் சக்ஸஸ்க்கான வழி அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா டவர் கார்டு வந்திருக்கு. ஒரு ஷாக்கிங் ட்ரூத் இல்லை ஒரு சடன் ரியலைசேஷன் வந்து இன்றைக்கி உங்களுக்கு வரலாம். ஓகேவா? இது வந்து ஒரு டிஸ்ட்ரக்ஷன்லாம் கிடையாது, ஒரு ரீபர்த். ஓகே, பழசை எல்லாத்தையுமே இடித்து தள்ளிட்டு புதுசாக ஒரு பில்டிங்கை ஃபார்ம் பண்ணுற ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் தான். ஓகே, என்ன நடந்தாலும் அது நம்ம நல்லதுக்கு தான் அப்படின்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ என்ன மாற்றம் நடந்தாலும் அதை எதிர்க்காதீங்க, அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே உங்கள் நல்லதுக்கு தான். ஓகே, ஸோ மேஷராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. சின்ன சின்ன சண்டைகள்லாம் வரும், அதனால நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். அடுத்து ரிஷபராசிக்கு பார்த்தோம் அப்படின்னா ace of cups வந்திருக்கு. புதிய காதல் வரலாம், ஒரு எமோஷ்னல் நியூ பிகினிங் இருக்குது. அடுத்து மிதுன ராசிக்கு எயிட் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் வெளியே வரணும், அப்போதான் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அடுத்து கடகராசிக்கு பார்த்தோம்னா நைட் ஆஃப் கப்ஸ், லவ் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொமான்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சிம்ம ராசிக்கு லவ்வர்ஸ் கார்டு வந்திருக்கு. லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி ஒரு முக்கியமான டிசிஷன் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் அமையும். கன்னி ராசிக்கு டூ ஆஃப் வான்ஸ், எதிர்காலத்தை பற்றி ஒரு பிளான் பண்ணுவீங்க. அடுத்து துலாம் ராசிக்கு பார்த்தோம்னா கிங் ஆஃப் பென்டிகிள்ஸ் வந்திருக்கு. Financial wise and family wise வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியை ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்து விருச்சிக ராசிக்கு பார்த்தோம்னா wheel of fortune, ஒரு நல்லது நடக்கிற மாதிரியான சில மாற்றங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இன்னைக்கு நடக்கும். அடுத்து தனுசு ராசிக்கு டெவில் கார்டு வந்திருக்கு. பழைய பேட்டர்ன்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மகர ராசிக்கு நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ், தைரியமாக செயல்படுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தைரியமாக செயல்படுவீங்க, அப்படியே இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, மகர ராசிக்கு பார்த்தோன்னா நைட் ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கும்பராசிக்கு நைட் ஆஃப் வான்ஸ், நீங்கள் மோட்டிவேஷனாக இருப்பீங்க, ரொம்ப வேகமாக இருக்கும் உங்கள் செயல்பாடுகளில், உங்கள் பேஷன் படி நீங்கள் செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோன்னா டவர் கார்டு வந்திருக்கு. ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரும், அதுதான் இன்றைக்கி புதிய ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா யூனிவர்ஸ் வந்து உங்களுக்காக ஒரு நியூ சாப்டர் ஓப்பன் பண்ணுறாங்க. சில பேருக்கு ரியலைசேஷன் வருது, சில பேருக்கு ரிவார்ட்ஸ் வருது, சில பேருக்கு பார்த்தோன்னா ஒரு ஃப்ரெஷ் பிகினிங் வருது. ஓகேவா? ஸோ இதில் இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுலாம். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா உங்கள் ஜோடியாக் சைனோட கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.